இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உங்கள் சத்துருக்களை துரத்தி விடுவீர்கள், அவர்கள் உங்கள் முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள். லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஒரு முறை ஒரு காவல்துறை அதிகாரி திருடன் ஒருவனை துரத்தி சென்றார். அந்த அதிகாரி ஓட்டத்தில் வீரர்தான், சிறப்பாக ஓடி தங்க பதக்கங்களை கூட வென்றவர்தான். ஆனால் திருடனின் வேகமோ மிக அதிகமாக இருந்தது. அந்த அதிகாரி ஆச்சரியப்பட்டு ஒலிபெருக்கியில் இவ்வாறு அறிவித்தார்: உன்னை கைது செய்ய விரும்பவில்லை, உன்னுடைய ஓட்ட திறமை அரசாங்கத்திற்கு தேவைப்படுகிறது, ஆகவே நின்று விடு என்று கூறினார். அந்த திருடனும் அதை கேட்டு நின்றான். தன்னுடைய வறுமை நிமித்தம் திருடியதை ஒப்புக்கொண்டான். நீதிபதியிடம் மன்னிப்பு பெற்று அரசாங்கத்தில் வேலைக்கு சேர்ந்தான். பிற்காலத்தில் அவன் மிகவும் சிறந்த ஒரு காவல் அதிகாரியாக விளங்கினான். எல்லா திருடர்களையும் வேகமாக துரத்தி பிடித்து அரசாங்கத்திற்கு சேவை செய்தான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நாமும் கூட ஒரு காலத்தில் துரத்தப்பட்டவர்களாகவே இருந்தோம். பாவங்களும் சாபங்களும் நம்மை துரத்தின. உள்ளுணர்வும் மனசாட்சியும் நம்மை துரத்தின. நோய்களும் வியாதிகளும் நம்மை துரத்தின. சோதனைகளும் பில்லி சூனியங்களும் நம்மை துரத்தின. சாபக்கட்டுகளும் மரண பயங்களும் நம்மை துரத்தின. வறுமையின் போராட்டமும் நம்மை துரத்தியது. ஆனால் ஒரு நாள் இயேசு கிறிஸ்து நம்மை சந்தித்தார். துரத்தப்பட்டு கொண்டிருந்த நமக்கு அவரே அடைக்கலமும் பலனுமானார். நம்மை திடப்படுத்தி தைரியப்படுத்தி வாக்குத்தத்தங்களை கொடுத்து தமது உன்னத பலனினால் நம்மை நிரப்பினார். ஆகவே இனி நாம் துரத்தப்படுகிறவர்களாயிராமல் அசுத்த ஆவிகளை துரத்துகிறவர்களாய் மாறிவிட்டோம். அவருடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து தெய்வீக பலத்தில் வல்லவர்களானோம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து, உங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள், அவர்கள் உங்கள் முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள் என்று வாக்களித்திருக்கிறார். எகிப்திலே வாழ்ந்து வந்த இஸ்ரவேலரை அங்குள்ள ஆளோட்டிகள் துரத்தினார்கள், அடிமைகளாக்கி வேலை வாங்கினார்கள். அவர்களுடைய ஜீவன் எல்லாம் கசப்பாகும்படி கடுமையாய் நடத்தினார்கள். ஆனால் கர்த்தரோ இஸ்ரவேலர்கள் மேல் மனதுருகினார். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி வனாந்திரத்திற்கு கொண்டு வந்தார். அங்கே அவர்களை பலசாலிகளாக்க தீர்மானித்தார். சாதாரண உணவை கொடுக்காமல் தேவ தூதர்களின் உணவான வானத்து மன்னாவை கொடுத்தார். வனாந்தரத்திலே நடக்கச் செய்து அந்த பயிற்சியினால் காண்டாமிருகத்துக்கொத்த பலன் உள்ளவர்கள் ஆக்கினார். ஆம் பிரியமானவர்களே, இன்று உங்களுக்கு விரோதமாக பலவிதமான ஆவிகள் போராடலாம், பல சத்துருக்கள் எழும்பலாம். கர்த்தர் உங்களை பலத்தால் இடைக்கட்டி உங்கள் சத்துருக்களை உங்களுக்கு முன் நின்று துரத்தி விடுவார். உங்கள் சத்துருக்கள் மேல் அவர் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். ஒரு வழியாய் நமக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் புறப்பட்டு ஓடுவார்கள். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருப்பதால் நமக்கு விரோதமாய் எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஸ்தோத்திர ராஜா. ஒரு நாளிலே பாவங்களும் சாபங்களும் ஆண்டவரே பில்லி சூனிய கட்டுகளும் வறுமைகளும் ஆண்டவரை துரத்தி கொண்டிருந்த எங்களை அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, நீர் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா ரட்சித்தப்பா ஆண்டவரே உம்முடைய மந்தையிலே சேர்த்து கர்த்தாவே ஸ்தோத்திரம் உம்முடைய அபிஷேகத்தின் வல்லமையை கொடுத்து ஆண்டவரே அசுத்த ஆவிகளை துரத்தும்படியான வல்லமையை நீர் கொடுத்திருக்கிறீரே, அதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே எங்களுக்கு எதிராய் ஒரு வழியாய் புறப்பட்டு வருகிற சத்துருக்களை ஆண்டவரே 7 வழியாய் நாங்கள் அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா மடங்கடித்து ஓடச் செய்யும்படியான பலனை என் தேவனீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.